Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், மன அனைத்துமே எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லா விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக எல்லா விதமான வளங்களும் பெற முடியும் நண்பர்களே. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் மன உறுதி உங்ககிட்ட இருக்குதா இல்லையாங்கிறத இதன் மூலமா நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில நீங்க உயரத்தை அடைவதற்கு முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. அது உங்க வாழ்க்கையில இன்னையிலிருந்து கடைபிடிக்க ஆரம்பிங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸ் கண்டிப்பா உங்க வாழ்க்கையை மாத்துங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 23ஆம் நாள் 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இன்றைய தினம் ராசி அதிபதி 5 கூடிய சந்திரனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்கு. 4 7 கூடிய புதனும் அதனுடன் ஒன்றாக சேர்ந்து காணப்படுகிறது நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு விலகிச் சென்ற நபர்கள் உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இன்றைய தினம் மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் தரக்கூடிய எதையாவது ஒரு விஷயத்தை நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கிறது மூலமாக மனசுக்கு பயிற்சி கொடுக்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்க சக ஊழியர்கள் சில விலை மதிப்புமிக்க பொருட்களை திருட வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க பொருட்களை அலுவலக பணிகளை ரொம்ப கவனமாக பாதுகாக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பழைய வண்டியெல்லாம் கொடுத்துட்டு புது வண்டி வாங்கணும் அப்படின்ட்டு இன்றைய தினம் நீங்க ரொம்ப அதிகமாக யோசிப்பீங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் படிப்பு மீது நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இதன் மூலமாக அவர்களது எதிர்காலத்திற்கு நீங்கள் திட்டமிடுவதும் அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலரின் உண்மையான காதலை நீங்கள் இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் கவலைப்பட தேவையில்லைங்க, எல்லாமே காலப்போக்கில் மாறும். இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையும் காலப்போக்கில் சிறப்பானதாகவே மாறிவிடும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ஆஃபீஸில் யாராவது உங்களை வந்து வெறுக்கிறாங்க அப்படின்னா அல்லது உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா தினமும் அவருக்கு நீங்க ஒரு ஹலோ சொல்றது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தர முடியும் நண்பர்களே. எனவே அதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி பகைமை நிலையை மாற்றிக்கொள்ள இது சரியான தருணம் நண்பர்களே. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல ஒற்றுமை உங்களது அலுவலக பணிகள் ஏற்படும் நண்பர்களே. நல்ல ஒரு யோகமான காலகட்டம் இது நண்பர்களே. உங்களது ஜனனகால ஜாதகம் தசா புக்திக்கு ஏற்ப உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக நடைபெறும். ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஒரு யோகமான நாளுங்க. நீங்க தான் உங்க டிபார்ட்மெண்ட்ல உங்க தொழில வந்து முதலிடம் பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்க உங்க தொழில வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மன மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது உடல் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதிகமாக குடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் பண்றது போன்றவற்றை செய்வதன் மூலமாக உடல் நலத்துல கொஞ்சம் கோளாறுகள் ஏற்படலாம். எனவே அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. உங்க குணநலன்கள்ல சில மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிந்தனையின் போக்கில கொஞ்சம் கடிவாளம் போட்டு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. புதிய நபர்கள் மூலமாக சில நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படலாம். எனவே கொஞ்சம் கவனமா இருங்க. நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே இன்றைய தினம் அமைங்க. ஆனாலும் தற்பெருமை சார்ந்த சிந்தனைகள், நீங்கள் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. சொந்த பந்தங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்க சிந்தனைகளை அலைவிடாம ஒருமுகப்படுத்த முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் சாண்டில் கலர் யூஸ் பண்ணுங்கள். லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு சாண்டில் கலர் அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருந்தால் உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய தினம் நம்பர் 9 9ஆம் நம்பர் நீங்கள் பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக நம்பர் 9 இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க குணநலன்களில் நல்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஆனாலும் சிந்தனையின் போக்கில ஒரு கடிவாளம் போட்டு இன்னைக்கு அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம். மனம் போன போக்கில் இன்னைக்கு சிந்திக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களை சிந்தனைகளில் மாற்றங்கள் ஏற்படும். அதை நல்லதாக கெட்டதாக நீங்கள் முடிவு பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்கள்ட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. புதிய புதிய டிபார்ட்மெண்ட்ல இன்னைக்கு நீங்க மாறிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. இருந்தாலும் நீங்கள் யோசித்து நிதானித்து செயல்படலாம். நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதுதான். ஆனாலும் நீங்கள் நிதானித்து உங்கள் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. நல்ல ஒரு ஆர்வம் நிறைந்த மகிழ்ச்சியான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் லாபகரமான ஒரு நாளாகவே அமைந்தாலும் புதிய நபர்கள் மூலமாக சில நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு விதமான அலைச்சல்கள் மூலமாக சோர்வு ஏற்படலாம். எதிர்பாராத அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மற்ற விஷயங்கள்ல லாபகரமான ஒரு நாளாகவே அமையுது நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.